Daily crime. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் அந்த இதில் மு முக்கிய குற்றவாளியான ஞானசேகரன் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே பல வழக்குகளில் சிக்கியிருக்கிறாருன்னு சொல்லியிருந்தாலும் இப்போ ஒரு ஃபோட்டோவோட வந்து ரொம்ப பிரபலமாயிருக்காரு. எதுனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்தில் ஒரு தொழிலதிபரை கடத்தி இவனுங்க ரேன்சம் பண்ணியிருக்கிறானுங்க. மேல்மருவத்தூர்கிட்ட இந்த இடத்துல வாங்க, அப்போ தான் உங்கள் தொழிலை விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம்லாம் கேட்டு மிரட்டியிருக்காங்க. அவங்கள க கடைசியாக காவல்துறையினர் வந்து அவங்கள பிடிச்சி சிறையில் போட்டிருக்காங்க. அப்போ வந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. சென்னையில் இருக்கிற சேலையூரில் ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் யார், அவர் பேர் வந்து சூர்யா. அவர் வந்து திடீர்னு வந்து மாயமாயிருக்காரு. பட் அதே நேரத்தில் அந்த சேலையூர் ஏரியா பக்கமே ஒரு மூட்டைக்குள்ளே வந்து கா கழுத்து அறுக்கப்பட்டு கை காலெல்லாம் துண்டிக்கப்பட்டு ஒரு உடல் இருந்திருக்கு. அது யாருன்னு தேடி பார்த்தப்ப அதுதான் வந்து அந்த காணாமல் போன மாற்றுத்திறனாளி அந்த சூர்யா அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவருக்கு வந்து வாய் பேச முடியாது. அவர் சமீபத்தில் கூட அவர் இன்டர்நெட்டில் வந்து இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக் அது மூலமாக வந்து ஒரு பள்ளி மாணவி கிட்ட வந்து பழகி அந்த பெண் கிட்ட வந்து அவர் தகாத முறையில் நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே கேஸ்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி அவருக்கு வார்ன் பண்ணிலாம் வெளியில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. சம்பவத்தை அன்னைக்கு வந்து அந்த சூர்யா, சேலையூர் சூர்யா என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய அந்த மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய நண்பன் சபரி அண்ட் ஐயப்பன் அந்த ரெண்டு பேரோட சேர்ந்து டாஸ்மாக்குக்கு போயிட்டு வந்து ஆல்கஹால் வாங்கிட்டு வந்து ஆட்டோவில் உட்காந்து குடிச்சிட்டு இருந்திருக்கிறாப்புல. அப்புறமா ஆல்கஹால் தீந்துருச்சுன்னு போகிற வழியில் ஏதோ டீ கடையிலலாம் பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. அங்கேயும் காவல்துறையினர் பஞ்சாயத்து பண்ணி அவங்கள அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இவனுங்க இன்னும் சரக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு சரக்கம் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து குரோம்பேட்டையில் இருக்கிற விஜய் பாஸ்கர் அப்படிங்கிற ஒருத்தர் அந்த வீட்டுக்கு போய், விஜய் பிரதாப், அந்த விஜய் பிரதாப்புங்கிற அந்த பையனுடைய வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாம் குடிச்சிருக்கிறானுங்க. எங்கேயோ போதையில் வந்து அன்கான்சியஸ் மைண்டு போய் மா ரெண்டு கை கலப்பாயிருக்கு. அதில் இந்த விஜய் பிரதாப் அண்ட் சபரி அண்ட் ஐயப்பன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த பாவம் அந்த மாற்றுத்திறனாளி அந்த சூர்யாவை அடிச்சே கொன்று அப்புறமா கழுத்தறுத்து கை காலெல்லாம் வெட்டி கொண்டு போய் மூட்டை கட்டி எங்கிட்ட போட்டு போயிட்டானுங்க போல. பார்த்துக்கோங்க, ஆல்கஹால் ரொம்ப தவறுங்க. அது அது இல்லாமல் வந்து கண்டிப்பாக ஆல்கஹால் எடுக்கிற நேரத்தில் நம்ம நம்மளுடைய மனநிலையிலே இருக்க மாட்டோம். இவனுங்க எதோ ஏதோ இந்த இப்போ நடந்த நம்மளுடைய அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி பள்ளி மாணவி அந்த க்ரைமாக இருக்கட்டும், இது எல்லா இதுக்கும் வந்து நம்ம ஆரிஜின் என்னங்கிறத தேடி பார்த்தா அதை ஒழிங்க. இந்த ஆரிஜினில் இந்த ஆல்கஹால்லாம் one among the biggest origin. இதெல்லாம் ஒழிச்சாதான் வந்து இதாகும். ஒழிக்கலைனாலும் அதுக்கு ஒரு கொஞ்சம் க கண்ட்ரோல் கொண்டு வாங்க. ஆமாம், வாய் இல்லாத ஜீவன் அது போய் சேர்ந்துட்டார் அவர். பெங்களூரில் ராஜசேகர்னு ஒரு முப்பத்தி மூணு வயதுள்ள ஒரு இளைஞர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அவர் அவருடைய பெற்றோர்கள் கூட தான் இருந்திருக்கிறாரு. அவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. அவர் செல்லமாக வந்து பவுன்சின்னு ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் அந்த டாகை வளர்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கு நைன் இயர்ஸ் ஓல்டு. அது பாவம் வயசாக ஏஜிங் வேறு இதாகிறதுனால உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிடுச்சு. பாவம் இவருக்கு வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணியிருப்பார் போல இருக்குது. எப்பயுமே அது கூடவே இருந்திருப்பார் போல். அது இறந்த உடனே அவருக்கு ரொம்ப மன உளைச்சலாகி ஒரு மூணு நாலு நாள் கழித்து வீட்டுக்குள்ளே வந்து அந்த பவுன்சியை வளர்த்த அதே செயினாலேயே அவர் கழுத்தில் தூக்கு போட்டு இறந்து போயிருக்கிறாரு. பார்த்தீங்களா? ப்ளீஸ் கைஸ், இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கூடையும் அடுத்தடுத்து பேசிக்கிட்டு எல்லோரும் அன்பாக இருங்க. அவர் இறந்ததுக்கு காரணம் he felt loneliness alone.
அவர் வந்து ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதனால தான் அவர் வந்து சூசைட் அளவுக்குலாம் போய் இறந்துருக்கிறார். கூட இருந்து நம்ம ஆறுதல் சொல்லி எல்லாம் பார்த்துருந்துருக்கணும். தெரியல what happen out there really. நாகர்கோவிலில் கோட்டாருங்கிற ஒரு இடத்துல சலீம்னு ஒருத்தர், அவருக்கு ஐம்பத்தெட்டு வயது. அவர் வந்து ஒரு நல்ல நீட்டாக ஒரு நல்ல ஓரளவு வந்து சம்பாரித்து வீடு கட்டி சந்தோஷமாக இருக்கார். அவருடைய பையன் வந்து மஸ்கட்டில் வந்து ஒரு கட்டுமான பணி, அதாவது பில்டிங் கான்ட்ராக்டர் அப்படின்னு வடிவேலு வந்து அந்த படத்தில் காமெடி பண்ணுவார்ல, அந்த மாதிரி அங்கே கட்டுமான பணித்துறையில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறார். ஸோ பையனை பார்க்கறதுக்காக இந்த சலீம்ங்கிறவர் மஸ்கட்டுக்கு போயிட்டார். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அவர் வீட்டுக்குள்ளே வந்து சிசிடிவி இதெல்லாம் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறார். அவரும் அங்கே பாவம் நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு வந்து பையன் கூட வீட்டில் உட்காந்துட்டு இருக்கப்ப இவர் வீட்டுக்குள்ளே வந்து யாரோ ரெண்டு பேர் வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸ் நுழையிறத வந்து லேப்டாப்பில் அங்கே பார்த்துருக்கிறார். உடனே வந்து அவனுங்க வந்து கம்பியெல்லாம் வச்சு உடச்சிட்டு தான் உள்ளே நுழையிறானுங்க. அவர் உடனே அவர் வீட்டு பக்கத்தில் கோட்டாரில் அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பக்கத்து வீட்டுக்கார் ஃபோன் பண்ணி யாரோ திருட்டு பயலுக்கு ரெண்டு பேரும் உள்ளே போகிறானுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க எல்லாரும் திருடன் திருடன் கூச்சலிடவே அந்த திருட்டு பயலுக்கு ரெண்டு பேரும் பின்ம வீட்டுக்கு பின்வழியாக எகிரி குச்சி எஸ்கேப் ஆயிட்டானுங்க. காவல்துறையினர் யார் அந்த ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கிறாங்க. இவர் மஸ்கட்லேருந்து நம்மளுடைய சலீம் ஐம்பத்தெட்டு வயதுள்ள அந்த முதியவர் இங்கே ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறாரு, வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு. ஓகே, let's see. பார்த்தீங்களா, நல்லா தான் காப்பாற்றிருக்காங்க. பட் திருடனும் மிஸ் பண்ணிட்டானுங்களே. ச இது ஒரு நல்ல இதுதான். வீட்டில் எல்லாரும் இனிமேல் அந்த சிசிடிவி வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் தடுத்துருக்கு. புத்தாண்டு கோலம் போடும்போது ஏற்பட்ட பிரச்சனையால் வாலிபர் கொலை. இது எங்கே நடந்திருக்குன்னா நம்ம சென்னையில் காசிமேடுல வந்து அந்த இடத்துல குமரன்னு ஒருத்தர் முப்பத்தி மூணு வயது இளைஞர், அவர் வந்து கப்பலில் வந்து வெல்டராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ வெளிநாடுகளுக்கு அடிக்கடி பயணம் போகிறவர். அவருக்கு ஆல்ரெடி திருமணமாகி விவாகரத்து ஆகிட்டனால அவர் வீட்டுக்கு இப்போ வந்திருக்கிறப்ப அவருக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி வைக்கலான்னு பேசியிருக்காங்க. அடுத்த மாதம் அவருக்கு திருமணம் வேற நிச்சயம் பண்ணப்பட்டிருக்கு போல. இந்த நேரத்தில் இந்த குமரன் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய நண்பர் ராகேஷை கூப்பிட்டுட்டு புத்தாண்டு பன்னெண்டு மணிக்கு மேலே எல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டாங்க, வா போய் டீ காஃபியில் பண்ணு ஏதாவது சாப்பிட்டு வருவோன்னு பைக்கில் போயிருக்காங்க. பக்கத்து தெரு வழியாக போயிருக்கிறாங்க. பக்கத்து தெருவில் எல்லா பெண்களும் வந்து அப்போ கோலங்கள்லாம் போட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அதே தெருவில் வந்து ஆகாஷ், அப்புறம் ஜஸ்டின் பேபி, அப்புறம் அங்கே இன்னொரு ராகேஷ், இந்த மாதிரி சில பேர்லாம் அந்த பசங்க சரவணன் ஒருத்தர் எல்லாரும் வந்து அந்த இடத்துல மது அருந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதில் சரவணங்கிறவருடைய மனைவி வந்து அங்கே கோலம் போட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க பைக்கில் வேகமாக போனவங்க கோலத்து மேலே ஏறி போயிட்டானுங்க போல இருக்கு. உடனே அந்த இடத்துல போதையில் இருந்தவனுங்க உடனே அந்த பையன் குமரனையும் ராகேஷையும் நிப்பாட்டி ஏன் இப்படி ஏறி போகலாம் அப்படின்னு பண்ணது வந்து அது கை கலப்பாகி கடைசியாக சரவணன் அங்கே இருந்த கத்தி அருவாளை எடுத்து அந்த இடத்துலையே ஸ்பாட்லேயே குமரனை அங்கேயே க குத்தி கொன்றுக்காப்புல. இதனால் வந்து பக்கத்தில் அந்த ராகேஷுக்கும் அடிபட்டிருக்கு. இதை த தடுக்கலாம்னு வந்த அந்த குமரனுடைய அப்பா விஸ்வநாதன் அவருக்கும் வெட்டுப்பட்டிருக்கு. கடைசியாக காவல்துறையினர் வந்து அந்த நாலு பேர் சரவணன், ஜஸ்டின் பேபி, ஆகாஷ், அப்புறம் இன்னொரு பையன் வந்து பதினேழு வயசு தானா சிறுவனா, இந்த நாலு பேரையும் வந்து சிறை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த நான்கு பேர் மேலேயும் வந்து ஏற்கனவே பல கொலை வழக்குகள், மற்ற சின்ன சின்ன வழக்குகள்லாம் இது இருக்கும். இங்கே வழக்கெல்லாம் இருக்குன்னா ஏன் வெளியில் விட்றீங்க? பாருங்கள், சாதாரண விஷயம். மெயின் அகைன் பாருங்கள், ஆல்கஹால். அவங்க போதையில் இருந்தனால தான் அது வந்து கை கலப்பு வந்து அடுத்து வெட்டுக்குத்து வரைக்கும் போயிருக்கு. சென்னை எம்ஜிஆர் நகரில் ஒரு இருபத்தி ரெண்டு வயதுள்ள இளம் பெண், அவங்க பிஎஸ்சி ஏதோ முடிச்சுட்டு ஒரு கட்டுமான பணித்துறையில் வந்து ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே ஏரியாவில் வந்து பதினைந்து வயதுள்ள ஒரு சின்ன பையன், அவன் டென்த்து முடித்து ஃபெயில் ஆனனால டுட்டோரியல் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு ஆத்மாத்மான ஒரு காதல் கதை, இந்த செல்லமே அந்த படம் மாதிரி ஏதோ ஒரு ஆத்மாத்மான காதல் வந்து ஏற்பட்டுருச்சு போல இருக்குது. ஸோ ஆனால் வந்து அந்த பெண் வந்து பயந்துட்டாங்க, நம்மளை விட ஏழு வயசு சின்ன பையன், இவனை வந்து பிரிச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து அவங்க இங்கேருந்து புதுச்சேரி பாண்டிச்சேரிக்கு கூட்டு போயிட்டு அங்கே ஒரு வீடு எடுத்து கடந்த ரெண்டு வாரமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. பட் இங்கே பையனை காணோம்னு இவங்க காவல்துறை எம்ஜிஆர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இவங்க க எம்ஜிஆர் நகர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. போலீஸ் அப்படி இப்படின்னு அந்த பெண்ணுடைய மொபைல் ஃபோன் அந்த சிம் மூலமாக கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து இப்படிலாம் பண்ணுறது தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மே ஏன்னா அந்த பொண்ணு வந்து அடல்ட்டு, ஸோ அவங்க மேலே போக்சோ சட்டம், protection of children from sexual act, அந்த கம்ப்ளைண்ட் இது பண்ணி அவங்கள வந்து பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. அந்த பொண்ணை எத்தனை வருஷம் ஆனாலும் அவனுக்கு எப்போ இருபத்தோரு வயசு ஆகும்னு நான் காத்துட்ருக்கேன், அவனுக்கு இருபத்தோரு வயசு ஆனோடனே நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. ஐயோ, நியூ இயர் கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஆல்கஹாலு, ட்ரக்ஸு அந்த யூசேஜ் வந்து நீங்களே பப்ளிக்காக யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு தான் பண்ணிகிட்ருக்காங்க. காவல்துறையினரால் தடுக்க முடியலை. பட் இந்த கேரளாவில் இருந்து ஒரு கார் வந்து ரொம்ப சந்தேகப்படும்படி கொடைக்கானல் மலை மேலே ஏறிக்கிட்டே இருந்திருக்கு. அங்கே மேலே வந்து என்ன இந்த கார் சந்தேகப்படும்னு போலீஸ் செக் பண்ணதில் உள்ளே வந்து மூன்று இளைஞர்கள் அண்ட் ஒரு இளைஞி அங்கே உட்காந்துருக்குறாங்க. அவங்கள பிடிச்சி விசாரித்ததில் அவங்க எல்லாருமே வந்து இந்த மெத்தஃபெட்டாமின் அப்படிங்கிற அந்த ட்ரக் இருக்குங்கள்ல, ஐஸ் ட்ரக்காக ஏதோ ஒன்று சொல்கிறானுங்க, அதை வச்சுருந்துருக்குறாங்க. அந்த இடத்துல பயப்பிள்ளைங்களை பிடிச்சி அடித்து பிடிச்சி சிறையில் தள்ளி இருக்கிறாங்க. ஸோ கேரளாக்கார பசங்க எல்லாருமே. அந்த பொண்ணு வந்து ஏதோ அசாமை சார்ந்த பொண்ணா, பட் நான்கு பேருமே இளைஞர்கள், நான்கு பேரையும் பிடிச்சி போட்டிருக்கிறாங்க. அதே மெத்தபடமின் அப்படிங்கிற அந்த ட்ரக்கு, அந்த ஐஸ் ட்ரக்காக ஏதோ ஒன்று இடணும், அதனுடைய மதிப்பு ஏதோ பதினேழு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த மெத்தபடமின் ட்ரக்ஸை யாரோ வந்து பணி செஞ்சிட்டு இருந்தவங்களை வந்து இந்த மாதாவரம், சென்னையில் இருக்க மாதாவரத்தில் அவங்கள போலீஸ் கூண்டோடு வந்து பிடிச்சிருக்கிறாங்க எல்லாரையும், ஒரு ஏழு எட்டு பேர். பதினேழு கோடி ரூபா மதிப்புங்க. எப்பா என்னடா நடக்குது, எவ்வளோ குற்றங்கள். சரி, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை இதை பற்றி பேசும்போதே சொன்னேன், இவ்வளோ பெரிய சென்னை சிட்டியில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இங்கேயே இந்த பிரச்சனைனா ஊர் சைடெலாம் நிறைய இடங்களில் வந்து இன்னும் ஸ்ட்ரீட் லேம்ப்ஸே இல்லை, அங்கெல்லாம் இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி ராமநாதபுரத்தில் பூதேந்தல் அப்படிங்கிற ஒரு ரயில்வே ட்ராக் போகிற இடத்துல அந்த கிராமத்தில் இந்த வந்து பாலியல் வன்கொடுமை நடைபெற்றிருக்கு. என்னென்னா சம்பவத்தை அன்னைக்கு வந்து அந்த ராமநாதபுரத்தில் ஒரு முப்பத்தெட்டு வயதுள்ள பெண் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு போல், அது வந்து கல்லூரி படிக்குது போல். அதை போய் பார்த்துட்டு ஒரு அந்த ஊர்க்கார ஒரு ஒருத்தர் கூட சேர்ந்து ஆட்டோவில் ரிட்டன் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த பூதேந்தல்ங்கிற அந்த கிராமத்துக்கிட்ட ரயில்வே ட்ராக் கிட்ட அந்த ஆட்டோ வந்து அந்த சிக்னலில் நின்றுட்டு இருக்கிறப்ப மது பிரியர்கள் ஒரு ம மது அருந்திருந்த ஒரு ரெண்டு பேர் வந்து மொதல் பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறானுங்க ஏதோ சந்தேகப்பட்டு. அதுக்கப்புறமா அவனுங்க ரெண்டு பேருக்கு ஃபோனை போட்டு ஒரு நாலு பேராக சேர்ந்து அந்த ஆட்டோக்காரனை அடித்து பார்த்துட்டு அந்த முப்பத்தெட்டு வயதுள்ள பெண்ணை அங்கே இருக்கிற இருட்டுக்குள்ளே தூக்கிட்டு போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறானுங்க. அந்த பெண் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கேருந்து வெளியில் வந்து போய் அந்த இடத்துல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இதை தான் பேசிக்காக நம்ம கே சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இது மட்டும் கிடையாது, நம்ம எல்லா இடத்துலையுமே இந்த crime வந்து எப்படி நம்ம தடுக்கலாம், அப்போ இதை இதனுடைய ஆரிஜின் என்ன, இது எல்லாமே யோசிக்கணும். அதை தான் சொல்லி ஒன்னமா அந்த ஆல்கஹாலுங்கிறது வந்து one among the biggest origin இந்த குற்றம் நடக்கிறதுக்கு. அந்த நாலு பேருமே குடிச்சிருந்துருக்கிறானுங்க, அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் அங்கே இது பண்ண. ஸோ பார்த்துக்கோங்க, மேலே மேலே குற்றங்கள் நடந்து நம்ம குற்றத்தை தடுக்கணும்னா ஏதோ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து வாழை மட்டும் எழுப்பி சிசிடிவியை வச்சு இந்த அங்கே மட்டும் குற்றங்களை தடுக்கிறது இல்லை. எல்லா இடங்கள்லையுமே வந்து not only பாலியல் வன்கொடுமை, ஜென்ரலாக நடக்கிற வந்து கொலை கொள்ளை எந்த க்ரைமே நடக்காமல் தடுக்கணும்னா நம்ம வந்து சட்டங்களை வந்து கடுமையாக்கணும். வந்து இந்த தவறான விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கணும் எல்லாத்துக்குமே. இந்த ஆல்கஹால்லாம் வந்து இங்கே நான் இங்கே பெசன்ட் நகரில் இருக்கேன், இங்கே இருக்கிற ஒயின் ஷாப்லலாம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிட்டுருக்கு. அந்த மார்னிங் அந்த டுவெல் டு டென் அந்த இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் அங்கே போயிட்டு வந்து எந்த நேரம் வேணாலும் குடிச்சிட்டு இருக்கலாம்னா அப்போ குற்றங்கள் எந்த நேரம் வேணாலும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.